ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நேற்று ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏவிஆர் பற்றி பேசி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு Dolby Dts எந்த மாதிரிலாம் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட ஒரு பார்ட் 2வாக நீங்கள் நினச்சிக்கிங்க. இது ரொம்ப லென்த்தாக போக மாட்டேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல வர அப்படின்னா, நேற்று நான் பேசின விஷயத்தில் ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் சொல்லாத விட்டுட்டேன். அது வந்து எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அந்த விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அடுத்தது மெயினாக வந்து ஏவிஆர் சர்வீஸ் பண்ணுற டெக்னீஷியனுக்கு வந்து நான் சாரி சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம இந்தியாவில் ப்ளஸ் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஏவிஆர் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்து தான் இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை நான் அந்த வீடியோ மூலிமா நான் சொல்ல மறந்துட்டேன். அது என்னோடய தப்பு தான். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக சேர்க்கறதுக்காக தான் அந்த 45 நிமிஷம் வீடியோ போட்டேன். பட் ஆனால் அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு அந்த வீடியோ எடுத்துகிட்டு ஒரு 2-3 டைம் அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு எதுவுமே தோணலை. ஆனால் அந்த வீடியோஸ் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய ஏவிஆர் ரெடி பண்ணுறவங்க ப்ளஸ் அது சர்வீஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜும் கால் பண்ணியே பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மெயினாக அந்த கால் பண்ணீங்க, மெசேஜ் பண்ணீங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த எப்படி நான் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். அதாவது அந்த விஷயம் இருக்குது, அந்த விஷயம் ஏன் எப்படி நான் சொல்லாமல் விட்டேன்னு எனக்கும் தெரியல. அந்த வீடியோ போடும் போது எனக்கு தெரியல. இதுலேருந்து நான் என்ன ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு வேலையை செய்கிற அப்படின்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு சரின்னு படும். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தப்பாக கூட தோணும். மெயின் அதான். அப்பா அந்த இடத்துல ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சொல்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்கிட்ட செய்யணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் இப்போ உணர்ந்துட்டேன். அதாவது நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ எடுத்துகிட்டு ஒரு 3 டைம் 4 டைம் பார்க்கும்போது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கால் பண்ணி ஒரு சிலர் பேசுனது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏவிஆருக்கு வந்து சர்வீஸ் சென்டர் இருக்குங்க, டைஎஃப்லாம் கொடுத்து பண்ணுறாங்க. அதாவது ஒரு பிராண்டட் அப்படின்னா அந்த கம்பெனியோட டைஎஃப் வச்சு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, விவோ, ஓப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப் பிராண்டுன்னு சொல்லி அவங்கக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பண்ணி கொடுத்து தாங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏவிஆர் வாங்குறீங்க அப்படின்னா அது பில்லோட கொடுப்பாங்க. அந்த பில்லு 1 இயர்க்குள்ளார ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பேர்ஸ் வந்து நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. மேற்கொண்டு அந்த ஸ்பேர்ஸ் வந்து சர்வீஸ், அதாவது வாரண்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அமௌண்ட் கொடுத்து படுற மாதிரி இருக்கும். மற்றபடி வாரண்டியில் இருக்கும்போது அவங்க வந்து மாற்றி கொடுத்துருவான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அண்ணன் பேசியிருந்தார். அவரும் சொல்லியிருந்தார். அவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காராம். அவர் ஃபுல்லாகவே பிராண்டட் வந்து செஞ்சு கொடுக்குறாராம். அதனால் எனக்கு இந்த விஷயம் வந்து நான் அதை பதிவு பண்ண விட்டுறேன். அதனால தான் இதை போடுறேன். அதே மாதிரி ஒருத்தர் கமெண்ட் மெசேஜ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வந்து நானும் ஒரு டெக்னீஷியனுங்க, ஒரு ஏவிஆர் எல்லாம் சர்வீஸ் பண்ண டெக்னீஷியனுங்க. அவருடைய எல்லாமே டீட்டெயில் சொல்லியிருந்தார். நான் அவருக்கும் அதை thank பண்ணிக்கிறேன். நிறைய பேர் இன்றைக்கி எனக்கு கால் பண்ணி பேசினீங்க. அதாவது புதிய நண்பர்கள் எனக்கு அறிமுகமாக கிடைச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒரு பிராண்டட் ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்குற அளவுக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சிருக்காங்க. இந்த வீடியோ மூலிமா அவங்க நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களோட கஸ்டமர் வந்து புரிஞ்சிக்கணும். இப்போ நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கே ஒரு சிலர் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஏவிஆரோ வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு என்ன பிராண்ட் வாங்கினாலும் சரி, கரெக்டான ஒரு உங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள அனுபவம் உள்ளவங்ககிட்ட போய் நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் பேசி அதை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் அது ஏவிஆர் நான் குறை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நினைக்கிறீங்க. நான் அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொன்னேன்னு சொல்லி சொன்னேன். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு கூட அதுக்கு பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லைங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் அதை பற்றி யூஸ் பண்ணிட்டு இருந்திருந்தேன்னா, ஏவிஆர் ஒரு கம்பெனி ஏவிஆர்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா அதை பற்றி நான் பேசியிருக்கலாம். நானும் அதை அதிகமாக நான் யூஸ் பண்ணது கிடையாது. எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் அதை பற்றி தெரியாமல் போட்டதே பார்த்தீங்கன்னா என்னோடய தவறு தான், நான் ஒத்துக்கிறேன். அந்த போட்ட வீடியோக்காக நிறைய பேர் என்னை கால் பண்ணி பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் கஸ்டமர்ஸ் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து என்ன பட்ஜெட்டில் பண்ணணும், எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். முதல்ல வந்து பிராண்டட் போகணுமா இல்லை அசம்பிள் போகணுமா டிசைட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பட்ஜெட் வருமோ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் கம்பெனி இது போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுறவங்க இருப்பாங்க. அசம்பிள் போகிறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஏவிஆர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி டெக்னீஷியன் வந்து இப்போ வந்து நான் இந்த அசம்பிள் ஆம்பிளிஃபயரில் எப்படி சர்வீஸ் ரெடி பண்ணுறனோ அதே மாதிரி ஏவிஆரும் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஒரு சிலர்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ரேர் தான், கம்மியாக தான் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஏவிஆர் சர்வீஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க சம்மந்தமான யூடியூப் சேனல் வீடியோஸ்லாம் இருந்துச்சு. ஒரு நண்பர் வந்து அந்த லிங்க் எனக்கு போட்டிருந்தார். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து அதை செக் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு டீட்டெயில் கொடுக்குறாங்களோ நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிற அப்படின்னா அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். நீங்கள் புரியாமல் பண்ணும்போது தான் தப்புகள் நடக்குது. நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் புதிய நண்பர்கள் கிடைச்சா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நிறைய விஷயத்தை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி வந்து நீங்களும் ஒவ்வொன்றும் நீங்கள் செய்யும் போது தான் கற்றுக்க முடியும். செய்யலைன்னா கற்றுக்க முடியாது. பிகினர்ஸாக நீங்கள் செய்யும் போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். தெரியாத பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் மெயினாக மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த ஏவிஆர் ரெடி பண்ணுற டெக்னீஷியன் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல நான் சாரி சொல்லிடுறேன். ஏன்னா நான் உங்களை பற்றி நான் பேசாத விட்டது என்னோடய தவறு தான். நீங்கள் வந்து ஒரு உங்களோட அனுபவம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறீங்க. அதனால் இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு thanks சொல்லிடுறேன். அதே மாதிரி சர்வீஸ் சென்டர் வந்து டைஎஃப் மூலிமா வச்சு பண்ணி கொடுத்துருக்குறாங்களாம். அது எப்படி என்னவோ நீங்கள் வாங்கும் போது யார்கிட்ட வாங்குறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கேட்டு டீட்டெயிலாக நீங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டு நீங்கள் அதை வாங்கிக்கிங்க. உங்களுக்கு எது பெட்டராக தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க.
யாரையும் நான் வந்து புண்படுத்த மாதிரி பேசியிருந்தேன் அப்படின்னா முதல்ல நான் சாரி சொல்லிடுறேன். ஏன்னா நேற்று நான் போட்ட வீடியோ எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பட் ஆனால் காலையிலேருந்து ஒரு சில ஃபோன் பண்ண ஐயோ இந்த விஷயத்தை நம்ம சொல்லாதே விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அதனால தான் இந்த பதிவை நான் போட்டேன். நான் நிறைய இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாவது ஒரு பிராண்டட் எப்படி வேலை செய்யுது, அந்த பிராண்டடுக்கு நம்ம என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த முழுமையாக நான் ஆர்என்டி பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அசம்பிளில் வந்து நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகலான்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னா ஒரு பிராண்டடுக்கு ஈக்குவலாக ஒரு sound quality plus speaker setup ஒரு ஃபுல் பேக்கேஜாக ஒரு யூனிட்டாக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு டிசைட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஃபுல் பேக்கேஜாக நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரிமோட் கிட் ஆம்பிள்ஃபேரில் ஒரு 6 இன்ச்சு ஒரு 10 12 இன்ச்சு சப்வூஃபர்லாம் போட்டு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் பாக்ஸு, அதேமாதிரி ப்ரீமியம் லுக்கில் எல்லாமே ரெடி பண்ணி போட்டு நம்ம ஒரு கஸ்டமருக்கு வந்து சேல் பண்ணணும்னு நினச்சா என்ன பட்ஜெட்டுக்கு நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப லோவாக போட்டிங்கனாலும் பண்ண முடியாது. ஒரு என்ன ரேட்டுக்குள்ளே பண்ணால் நல்லாயிருக்கும், அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வீடியோஸ் நிறைய வீடியோ பார்த்துருப்பாங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ப்ரீமியம் லுக்கில் நல்ல ஒரு குவாலிட்டியாக ஒரு திங்ஸ்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மெயினாக அந்த மாதிரி பண்ணும்போது என்னோடய ஓன் மெட்டீரியல் நான் வந்து ரெடி பண்ணிடுவேன். அதாவது 5 சேனல் ப்ளஸ் சப்வூஃபருக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன். டிரான்ஸ்ஃபார்மர் ப்ளஸ் பேனல் கேபினெட் மட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து வாங்கி போகிற மாதிரி வரும். முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். கஸ்டமர்ஸ் நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அது வந்து என்ன ரேட்டுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கும், எனக்கு இந்த ரேட்டுக்குள்ளே இருந்தால் ஃபேவராக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 5 பேர் ஒரு 10 பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 10 பேரும் எந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 30,000 40,000 ஒரு 50,000 அந்த மாதிரி நீங்கள் சொல்லும் போது மட்டும்தான் பண்ண முடியும். உடனே ஒரு 5,000 10,000 ரூபாய்க்குன்னு போட்டிங்கன்னா பண்ணவே முடியாது. அதையும் நான் சொல்லிடுறேன். நான் ஒரு ரீசனபிள் ரேட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு சஜஷன் கேட்குறேன். நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நான் ஒரு பேக்கேஜாக ஒரு இதில் கொடுக்குற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அது முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மெயினாக எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோஸ் இவ்வளோ பொறுமையாக நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க அந்த வீடியோஸு, அதுக்கு மேலே நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோடய ஸ்டேஜ் வந்து அடுத்தடுத்துக்கு நான் நவரும் போது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மாற்றிக்கிறேன்னு நினைக்கிறேன். என்னோடய சைடில் மெயினாக நான் சொல்லிடுறேன், என்னோடய சைடில் எந்த ஒரு தவறாக இருந்தாலும் சரி, நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து தவறாக நான் சொல்லியிருந்தா மெயினாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லைனா டேரெக்டாக கால் பண்ணி என்ன சொல்லுங்கள், நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.